தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து அதிமுக விலகுனதை அடுத்து கூட்டணி பத்தின விஷயங்களுக்கு பதில் சொல்லாம மௌனமாவே இருந்து வந்தாங்க பாமக. இதை அடுத்து மக்களவை தேர்தலை சந்திக்க அதிமுக பாஜகன்னு இரண்டு கட்சிகளும் பாமக கூட கூட்டணி வைக்க மாறி மாறி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட சில நாட்களே இருந்த நிலையில பாமக நிறுவனரோட தைலாபுரம் இல்லத்துல இருந்து இரவோட இரவா சர்ப்ரைஸ் நியூஸ் ஒண்ணு வெளியாச்சு. எல் முருகன், அண்ணாமலைன்னு பாஜக அரசியல்வாதிகள் சூழ பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமகவுக்கு 10 தொகுதிகள்னு ஒப்பந்தம் கையொப்பமாச்சு. இரவோட இரவா பாமக பாஜக பக்கம் சாஞ்சதால கடுமையான அப்செட்ல இருந்தாரு பழனிசாமி. இந்த நிலையில சமீபத்துல தி இந்து நாளிதழுக்கு கொடுத்த பேட்டி ஒண்ணுல ஒரு சென்சிட்டிவான உண்மையா டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்காரு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ். 2026 நடக்க போற சட்டப்பேரவை தேர்தல்ல தமிழ்நாடு மக்களுக்கு திமுக அதிமுக இல்லாம நல்ல ஒரு ஆப்ஷனை கொடுக்கணுங்கிறத மனசுல வச்சு பாஜக கூட்டணியை தேர்வு செஞ்சதா சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த மக்களவை தேர்தலில் தான் போட்டியிட்டா திரும்ப 2026 பதவியை ராஜினாமா பண்ண வேண்டி வரும், அதான் மக்களவை தேர்தலில் போட்டியிடலன்னு காரணத்தை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிமுக கூட்டணியில ஏன் இணையலைங்கிற கேள்வி கேட்கப்பட அதிமுக கூட்டணியில பாமக கடைசியா 1998 தான் ஒரு சீட் ஜெயிச்சது. 2009 2019 மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணியில போட்டியிட்டும் எந்த தொகுதியுமே ஜெயிக்கல. ஆனா எங்க ஓட்டு அதிமுகவுக்கு உதவி இருக்குன்னு சொல்லியிருக்காரு அன்புமணி. இருந்தாலும் 2021 10.5% வன்னியர் இட ஒதுக்கீடுக்காக தான் அதிமுக கூட கூட்டணி வச்சோம்னு மனம் திறந்திருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து அதிமுக விலகினதுக்கு அப்புறம் அதிமுகவோட cv Shanmugam தைலாபுரத்துல சந்திச்சு பேசினாரு. ஆனா எனக்கு அதிமுக கூட்டணியில விருப்பமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு அன்புமணி. கடந்த 10 மாதங்களா காங்கிரஸ், விசிக கட்சிகள் கிட்ட அதிமுக கூட்டணிக்காக கெஞ்சியதாவும் அவங்க நோ செலவும் நாம் தமிழர் கட்சி கிட்டையும் கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்க அதிமுக. அவங்களும் அதிமுகவுக்கு நோ சொல்லிட்டாங்க. யாருமே வராததாலதான் எங்களுக்கு ஆள் அனுப்புனாங்க. ஆனா இத பத்தி அவங்க கிட்ட நான் பேசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு அன்புமணி. இதன் மூலமா திமுக கூட்டணியை உடைக்க முயற்சி செய்த அதிமுக அது முடியாம கடைசி நேரத்துல பாமக கிட்ட போனதும் இதனால ஏற்பட்ட அதிருப்தி தான் அதிமுக பாமக கூட்டணி முறிய காரணங்கிறதும் தெரிய வந்திருக்கு.